வணக்கம் விவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டுல இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது காசியை விட சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுற ஐந்து கோவில்களை பத்தி தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்க்க போறது நாகப்பட்டினம் மாவட்டம் ஆக்கூர்ல இருக்கிற தான் தோன்றியப்பர் கோவில். சோழர்கள் காலத்துல இந்த கோவில் கட்டப்பட்டு இருக்கு. இங்க இருக்கிற சிவன் சுயம்புவா ஆனவர், அதனாலதான் இவருக்கு தான் தோன்றியப்பர் அப்படின்னு பேரு. இங்க இருக்கிற உற்சவர் பெயரும் ஆயிரத்தில் ஒருவர் அப்படின்னு வித்தியாசமா தான் இருக்கு. அம்பாள் வால் நெடுங்கண்ணி. கோவிலோட தீர்த்தம் குமுத நதி. மன்னர் காலத்துல இந்த கோவில் கட்டப்படும் போது கோவிலோட சுவர் அடிக்கடி இடிஞ்சு விழுந்துகிட்டே இருந்திருக்கு. இதனால மன்னர் ரொம்ப கவலைப்படுறாரு. அப்போ விநாயகர் அந்தணர் ரூபத்துல வந்து இங்க இருக்கிற தீர்த்தத்துல அவரை முங்கும்படி சொல்லியிருக்கிறாரு. மன்னர் எதுக்காக முங்கணும் அப்படின்னு கேட்கும்போது விநாயகர் காசியை விட இந்த தலம் சிறப்பு வாய்ந்தது, காசியில விட்ட பொருட்கள் எல்லாமே இந்த குளத்திலேயே கிடைக்கும் அப்படின்னு விநாயகர் சொல்றாரு. மன்னரும் குளத்துல கையை விட்டு பார்க்கும்போது காசியில விட்ட பொருட்கள் எல்லாமே கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் அவர் நம்பிக்கையோட குளத்துல முங்குறாரு. குளத்துக்குள்ள கோவிலோட கர்ப்பகிரகமே கிடைச்சதாவும் சொல்லப்படுது. மன்னரும் பிரச்சனை இல்லாம கோவிலை கட்டி முடிச்சிருக்கிறாரு. ரெண்டாவது திருவாரூர் மாவட்டத்துல இருக்கிற திருவாஞ்சியம். இங்க இருக்கிற சுவாமி பெயர் வாஞ்சி நாதேஸ்வரர், அம்பாள் மங்களநாயகி. இங்க இருக்கிற சுவாமியும் சுயம்புவா ஆனவர். இந்த கோவில்ல நடக்கிற தீர்த்தவாரியப்ப சிவன்
யம வாகனத்துல உலா வராரு.
இங்க இருக்கிற குப்த கங்கையில கங்கை நதியை தன்னோட பாவத்தை போக்குனதாகவும் சொல்லப்படுது. யமனும் பைரவரும் இங்க யோக நிலையில இருக்கிறாங்க. சிவன் தான் இங்க சக்தி வாய்ந்தவரா இருக்கிறாரு. சிவபெருமான் யமன் கிட்ட இங்க வந்து வழிபாடு செய்யறவங்களுக்கு எந்தவித துன்பமும் தரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு மறுபிறப்பு கிடையாது, அவங்களோட இறுதி காலமும் அமைதியானதாவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கோவில் காசியை விட பல மடங்கு சிறந்தது அப்படின்னு பிரம்மாண்ட புராணத்துல சொல்லப்பட்டு இருக்கு. அடுத்து மதுரையில இருக்கிற மீனாட்சி சொக்கநாதர் கோவில் பூலோக கைலாயம் அப்படின்னு சொல்லப்படுறதும் இந்த கோவில் தான். இந்த கோவிலை பத்தி படித்தாலோ கேட்டாலோ முக்தி அப்படின்னு சொல்றாங்க. காசியை விட சிறந்ததா சொல்லப்படுற தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. நாலாவதா பார்க்க போறது புதுச்சேரியில இருக்கிற கங்கை வராக நதீஸ்வரர் கோவில். கோவிலோட தீர்த்தமா இருக்கிறது சங்கராபரணி. இங்க காமாட்சி மீனாட்சி அப்படின்னு ரெண்டு அம்மன்கள் இருக்கிறாங்க. சிவன் இங்க பதினாறு பட்டைகளை கொண்ட சோடச லிங்கமா இருக்கிறாரு. அகத்தியரால இந்த சிவன் இங்க வழிபாடு செய்யப்பட்டு இருக்காரு. இங்க இருக்கிற சங்கராபரணி நதியும் கங்கை நதிக்கு இணையானதாவே சொல்லப்படுது. அந்தணர் ஒருவர் இறந்த தந்தையோட அஸ்திய இங்க கொண்டு வரும்போது அந்த அஸ்தி மலர்களா மாறி இருக்கு. அதனால இந்த தலம் காசியை விட சிறந்ததா சொல்லப்படுது.
கடைசியா நாம பார்க்க போறது கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்துல இருக்கிற விருத்தகிரீஸ்வரர் ஆலயம். சிவன் இங்க விருத்தகிரீஸ்வரர், பழமலைநாதர் அப்படிங்கிற பேர்ல அழைக்கப்படுறாரு. அம்பாள் விருத்தாம்பிகை. கோவிலோட தீர்த்தமா இருக்கிறது மணிமுத்தா நதி. இங்க வாழ்ந்தாவோ இறந்தாவோ இங்க இருக்க சிவனை நினைச்சாவோ வழிபாடு செஞ்சாவோ முக்தி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உலகமே அழிஞ்சப்ப இந்த கோவில் மட்டும் அழியாம இருந்ததாகவும் சொல்றாங்க. இந்த தலத்துல இறக்குற உயிர்களுக்கு அம்பாள் தன்னோட புடவை தலைப்பால விசிறி சிவன் அந்த உயிர்களோட காதுல நமச்சிவாய மந்திரத்தையும் சொல்லி முக்தி கொடுக்கறதா சொல்லப்படுது. இந்த தகவல் கோவிலோட தல புராணத்துல இருக்கு. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.